Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாயிருக்கிறான். நீ தீமை செய்தால் பயந்திரு. பட்டயத்தை அவன் விருதாவாய் பிடித்திருக்கவில்லை. தீமை செய்கிறவன் மேல் கோபாக்கினை வரப்பண்ணும்படி அவன் நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாயிருக்கிறானே. ஹல்லேலூயா. பாருங்க, இந்த வசனம் யாரை பற்றி சொல்லப்படுகிறதுன்னு பார்த்தால் பாருங்க, அதிகாரத்தில் உள்ளவர்களை பற்றி தான் சொல்கிறார். பாருங்க, நேற்று தினத்தில் கூட நாம் தியானித்தோம். மேலும் அதிகாரிகள் நற்கிரியைகளுக்கல்ல துர்க்கிரியைகளுக்கே பயங்கரமாக இருக்கிறார்கள். ஆகையால் நீ அதிகாரத்திற்கு பயப்படாதிருக்க வேண்டுமானால் நன்மை செய், அதனால் உனக்கு புகழ்ச்சி உண்டாகும். உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறான். நீ தீமை செய்தால் பயந்திரு, பட்டயத்தை அவன் விருதாவாய் பிடித்திருக்கவில்லை. தீமை செய்கிறவன் மேல் கோபாக்கினை வர பண்ணும்படி அவன் நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறானே. அல்லேலூயா. பாருங்க, நமக்கு மேலே ஒரு அதிகாரிகளா, நமக்கு மேலே ஒரு சூப்பர்வைசராக, ஹெட்டாக ஆண்டவர் தான் நிர்ணயித்து வச்சிருக்கிறார். அது இந்த கிறிஸ்துவ அறிஞ்சவங்களாக இருக்கலாம், அறியாதவங்களாக இருக்கலாம், புறஜாதிகளாக இருக்கலாம், ரொம்ப கோவப்படுறவங்களா இருக்கலாம், ரொம்ப கடினத்தன்மையாக நடத்துகிறவங்களா இருக்கலாம். யாராக இருந்தாலும் வசனம் சொல்லுகிறது அவங்க தேவ ஊழியக்காரனாக இருக்கிறான் என்று. அல்லேலூயா. பாருங்க, உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாக இருக்கிறான். பாருங்க, இந்த மேலே உள்ள வசனங்கள் நம்ம படிக்கும்போது ஒன்றிலிருந்து வரிசையாக எதை பற்றி சொல்லுகிறது? எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரம் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆதலால் அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினை வருவித்துக் கொள்கிறார்கள். மேலும் அதிகாரிகள் நற்கிரியைகளுக்கல்ல துர்க்கிரியைகளுக்கே பயங்கரமாயிருக்கிறார்கள். ஆகையால் நீ அதிகாரத்திற்கு பயப்படாதிருக்க வேண்டுமானால் நன்மை செய், அதனால் உனக்கு புகழ்ச்சி உண்டாகும். உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாயிருக்கிறான். நீ தீமை செய்தால் பயந்திரு, பட்டயத்தை அவன் விருதாவாய் பிடித்திருக்கவில்லை. தீமை செய்கிறவன் மேல் கோபாக்கினை வர பண்ணும்படி அவன் நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறானே. அல்லேலூயா. பாருங்க, இந்த நமக்கு மேல உள்ள அதிகாரிகளை தேவ ஊழியக்காரங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
தேவன் தான் நியமித்து வைத்திருக்கிறார். அப்ப நாம் எப்படி ஆண்டவரை எப்படி நம்ம கனம் பண்ண நினைக்கிறோமோ அதே மாதிரி நமக்கு மேலே உள்ள அதிகாரிகள், மேலே உள்ள பதவியில் இருக்கிறவங்களை நாம் கனம் பண்ண வேண்டும். நாம் அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். எப்படி? ஏன்னா தேவனால் நியமிக்கப்பட்ட பர்சன். அப்படிப்பட்ட எண்ணத்தோடு தான் நம்ம எப்பவுமே அவங்க நம்மளை எரிச்சல் மூட்டலாம், நம்மளை கோபப்படுத்தலாம், நம்ம செய்யாத தப்புக்கு நமக்கு தேவையில்லாத கடினமாக நடத்தலாம். என்ன செய்தாலும் நான் பொறுமையோடு சகித்து போக வேண்டும். நான் நன்மை செய்யணும்னு சொல்லியிருக்கு. உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு. பாருங்க, இதுக்கு மேலே உள்ள வசனம் பார்த்தீங்கன்னா நன்மை செய், அதாவது நீ அதிகாரத்திற்கு பயப்படாதிருக்க வேண்டுமானால், பாருங்க நேற்று தினத்தை தியானித்தோம், நீ அதிகாரத்திற்கு பயப்படாதிருக்க வேண்டுமானால் நன்மை செய், அதனால் உனக்கு புகழ்ச்சி உண்டாகும். அதை தொடர்ச்சி தான் உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாக இருக்கிறான். பாருங்க, இதில் நல்லா கவனிக்கணும். நமக்கு ஒரு ஹார்ட் பர்சனாக, நமக்கு ஒரு நம்மளை இரிட்டேட் பண்ணுற மாதிரி நம்மளை கடினமாக நடத்துகிற ஊழியக்காரங்க, அதாவது ஹையர் அத்தாரிட்டி பீப்புளாக இருக்கிறாங்கன்னா எதுக்காக அப்படி இருக்கிறாங்கன்னா, நமக்கு உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு, நமக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு தான் அவங்க அப்படி இருக்காங்களாம். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆவியானவர் இதன் ஆழத்தை பேசி கொண்டிருக்கிறார். நமக்கு நன்மை வர வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட கடினமாய் நடத்துகிற உயர் பதவியில் பொறுப்பில் இருக்கிறவங்களை நமக்கு மேலே உள்ள அதிகாரியாக ஆண்டவர் தான் நியமித்து வைத்திருக்கிறார். எதற்காக? நமக்கு நன்மை உண்டாக வேண்டும் என்பதற்காக. பாருங்க, அவங்க யாரு? நன்மை நமக்கு, அதாவது உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறான். நீ தீமை செய்தால் பயந்துரு. பாருங்க, இப்படி செய்யும்போது நீ தீமை செய்தால் பயந்துரு. தீமை என்ன? நம்ம அவங்ககிட்ட கோவப்படுறது, எரிச்சல் ஆகுறது, முறுமுறுக்கிறது, சண்டை போடுறது, ஆர்கியூ பண்ணுறது, இதெல்லாம் தீமை தான். ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ தீமை செய்தால் பயந்துரு, நீ அப்படி செய்யாத, நீ நன்மை செய். பாருங்க, இந்த நேற்று தான் தியானித்தோம். நீ நன்மை செய், நீ அதிகாரத்துக்கு பயப்படாது இருக்க வேண்டுமானால் நன்மை செய், அதனால் உனக்கு புகழ்ச்சி உண்டாகும். அதிகாரிகள் எப்படி இருக்காங்க? நற்கிரியைகளுக்கு அல்ல, துர்க்கிரியைகளுக்கே பயங்கரமாக இருக்கிறார்கள். எல்லாமே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. துர்க்கிரியைகளுக்கு தான் அவங்க பயங்கரமாக இருக்காங்க, பயங்கரவாதிகள்னே சொல்லப்பட்டிருக்கு, துர்க்கிரியைகள் செய்கிறவர்களே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவங்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும். நாம் தீமை செய்தால் என்ன பண்ணும்? பயந்திருக்கணும்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. நீ தீமை செய்தால் பயந்துரு. பட்டயத்தை அவன் விருதாவாய் பிடித்திருக்கவில்லை. பட்டயம் அதிகாரம், பட்டயங்கிறது அதிகாரம், பவர், அத்தாரிட்டி. அத்தாரிட்டி அவங்களுக்கு இருக்குது, பவர் இருக்குது. அவன் விருதாவாக பிடிச்சிருக்கல, அவன்கிட்ட அதிகாரம் இருக்குது. பாருங்க, பட்டயத்தை அவன் விருதாவாய் பிடித்திருக்கவில்லை. தீமை செய்கிறவன் மேல் கோபாக்கினை வரப்பண்ணும்படி அவன் நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாக இருக்கிறானே. அப்போ தீமை செய்கிறவன் மேல் நம்ம நன்மை செய்யாமல் தீமை செய்தால் என்ன ஆகும்? பயந்துருக்கணும். அப்போ தீமை செய்கிறவங்களை என்ன பண்ணுறாங்கன்னா, தீமை செய்கிறவன் மேல் கோபாக்கினை வரப்பண்ணும்படி, அவனுக்கு தண்டனை கொடுக்கும்படி அவன், அதாவது அந்த உயர் பதவியில் இருக்கிற அவன் நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாக இருக்கிறானே, அவன் சட்டப்படி நீதி செய்கிறான்னு சொல்லி அவன் கொடுக்குற தண்டனை, அவன் கொடுக்குற எல்லா பனிஷ்மெண்ட் எல்லாமே நீதியாக செய்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கு. நீதியாக செய்கிறான், அவன் தேவ ஊழியக்காரனாக இருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? இந்த கண்ணோட்டத்தில் தான் நமக்கு மேலே உள்ள அதிகாரிகளை பார்க்க வேண்டும். மேலே உள்ள பொறுப்பில் இருக்க மெடிக்கல் லைனாக அந்த டாக்டர்ஸு, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டு சூப்பர்வைசர்ஸு, இல்லை வேறு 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 போஸ்டிங்கில் வேறு வேறு பொசிஷனில் இருக்கவங்க, மேலே ஒரு சூப்பர்வைசர் இருப்பாங்க, பிரின்ஸ்பால் இருப்பாங்க. இப்போ ஸ்கூலில் இருந்தால் டீச்சர்ஸு, ஹெட் மாஸ்டர்ஸு, பிரின்ஸ்பால், வந்து லெக்சரர், யார் யார் வேணாலும் நமக்கு மேலே ஒரு போஸ்டிங்கில் ஆள் இருப்பாங்க. அவங்க தேவ ஊழியக்காரங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அவங்களோட எதிர்த்து பேசி சண்டை போட்டால் நம்ம தீமை செய்கிறோம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தீமை செய்கிறவங்களுக்கு அவங்க நீதி செய்வாங்க, அவங்க பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, அது நீதி, அது தேவ ஊழியக்காரங்க அதை செய்கிறாங்கன்னு சொல்லி அப்படியாக வசனம் சொல்லுகிறது. அப்போ நம்ம எப்படி இருக்கணும் பாருங்க, எப்படி இருக்கணும்? நம்ம அமைதியாய் பொறுமையாய் சகிக்கிற தன்மையோடு இருக்கணும். தாழ்மை உள்ளோர் மீது ஆண்டோட கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாழ்மை உள்ளவர்களுக்கு தான் கிருபை அளிக்கிறார். நம்ம பதிலுக்கு பதிலுக்கு ஆர்கியூ பண்ணி சண்டை போட்டு எதிர்த்து பேசி இப்படி இப்படி நம்ம செய்கிறதுனால் என்ன ஆகும்? நம்ம தீமை செய்கிறவர்களாக மாறிவிடுகிறோம். அப்போ தீமை செய்தால் பயந்துரு. தீமை செய்யும்போது என்ன இருக்கணும்? அவங்க வந்து அந்த அவங்ககிட்ட பவர் அத்தாரிட்டி இருக்கிறனால அவங்க பட்டயத்தை விருதாக பிடிச்சிருக்கல, பட்டயங்கிற அதிகாரம் அத்தாரிட்டி அவங்ககிட்ட பவர் இருக்குது. அவங்க அதை என்ன பண்ணுறாங்க? கோபாக்கின வரப்பண்ணும்படி அவங்க நீதியை செலுத்துகிறார். பாருங்க, நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாக இருக்கிறானே என்று யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு? துர்க்கிரியைகளை செய்கிற பயங்கரமாக இருக்கிறார்கள்னு உயர் பதவியில் இருக்க போஸ்டிங்கில் இருக்கவங்களுக்கு அப்படியேயாக வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி உள்ளவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கோபாக்கினை வரும்படி அவன் நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாக இருக்கிறானே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் எப்படி இருக்க வேண்டும்? எப்படி இருக்க வேண்டும்? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் மிகவும் பொறுமையோடு சகிக்கிற ஒரு சுபாவத்தோடு நாம் இருக்க வேண்டும். நம்முடைய வேலை ஸ்தலத்திலே, நம் குடும்பத்திலே, நம் சொந்தங்கள் மத்தியிலே, நல்ல ஒரு பெரியவங்க, வயது முதிர்ந்தவர்கள், அவர்கள்கிட்ட நம்ம ஆர்கியூ பண்ணி சண்டை போடக்கூடாது. குடும்பத்தில் நமக்கு மனைவியாக இருந்தால் கணவர், ஆண்டவர் அவங்கள தலையாக வைத்திருக்கிறார். அப்போ நம்ம அவங்களுக்கு நாம் பணிந்து போக வேண்டும். பெரியவர்களுக்கு பணிந்து போக வேண்டும். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு பணிந்து போக வேண்டும். நமக்கு வேலை ஸ்தலத்தில் வந்தாக்கா அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு நாம் பணிந்து போக வேண்டும். இன்னும் படித்துட்டு இருக்க பிள்ளைகள் டீச்சர்ஸ், மேம், ஹெச்எம், பிரின்ஸ்பால் எல்லாருக்கும் பணிந்து போக வேண்டும். வேதம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். எத்தனை தடவை நம்ம செய்யாத தப்புக்கு இப்படி சொல்கிறாங்களே, நமக்கு இமோஷனல் ஆகி நம்ம சண்டை போட்ட நாட்கள் உண்டு, ஆர்கியூ பண்ண நாட்கள் உண்டு. ஐயோ இப்படி பேசிட்டு மனப்பதிரி பேசிட்டு, சே இப்படி பேசிட்டோமே, இப்படி சண்டை போட்டோமேன்னு வருந்தின நாட்களும் உண்டு. பாருங்க, நம்மளை முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம், அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நான் நிறைய தடவை இந்த மாதிரி எனக்கு மேலே உள்ள பதவியில் இருக்கவங்களை நான் எதிர்த்து பேசியிருக்கேன் ஆண்டவரே, ஆர்கியூ பண்ணியிருக்கேன் ஆண்டவரே, என்னை மன்னிங்கப்பா சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு நாம் இப்படிப்பட்ட ஒரு சாந்த குணமுள்ள சுபாவமாக, நாம் கீழ்ப்படிதலுள்ள சுபாவமாக, நாம் விட்டு கொடுக்குற மனம் இறங்குகிற ஒரு கேரக்டரோட நாம் முழுதுமாக அந்த உயர் பதவியில் இருக்கவங்க சொல்கிற சொல்லுக்கு அப்படியே கீழ்ப்படிகளாக இருக்க நம்மளை நாமே ஒப்பு கொடுப்போமா? அர்ப்பணிப்போம். இந்த புதிய நாளில் இந்த ஒரு அர்ப்பணிப்போடு இந்த புதிய நாளில் ஆண்டு நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனையும் நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து இந்த மட்டும் பாதுகாத்து வர கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. அப்பா ஆண்டவரே, வாசித்த இந்த வேத வசனத்தின்படி எங்களுக்கு தெளிவாக நீங்கள் சொல்லுகிறீங்க ஆண்டவரே. அப்பா, உயர் பதவியில் பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாம் ஆண்டவரே நீங்கள் தான் ஆண்டவரே நியமித்து வச்சுருக்கீங்க ஆண்டவரே. அவங்க எப்படியாப்பட்ட மோசமாக இருந்தாலும், எப்படியாப்பட்ட கொடுமைக்காரர்களாக இருந்தாலும் அவர்கள் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று வேதத்தின் மூலம் எங்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெளிவாக நீர் உணர்த்துகிறீர் ஆண்டவரே. அப்போ எத்தனையோ தரம் அந்த வசனத்தை கீழ்ப்படியாமல் இருந்திருக்கிற ஆண்டவரே, மன்னிங்கப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே அப்பா நாங்கள் உம்மிடத்தில் மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் ஆண்டவரே, கிறிஸ்து எங்களுக்குள்ளே இருக்கிறார், என்ற உணர்வோடு நாங்கள் முழுவதுமாக இப்படிப்பட்டவர்களுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க ஆண்டவரே அப்பா எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தின் சிந்தைகளை தருகிறதுக்கு நன்றி, நன்றி அப்பா. எங்களை தாழ்த்துக்கிறோம், ஒப்பு கொடுக்குறோம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டுக்க பார்த்து கொண்டுக்க ஒவ்வொருவரும் ஆண்டவரே தன் தன் வேலையிலே அப்பா எத்தனையோ தடவை எப்படி எப்படியோ காரியங்கள்லாம் நடந்திருக்குது ஆண்டவரே என்று அவரவர்கள் ஆண்டவரே சிந்திக்கும்படியாக இந்த வசனத்தை வாசிக்கும்போது ஆண்டவரே அப்பா எங்களை நாங்களே ஆராய்ந்து பார்க்கிற ஒரு சூழ்நிலை தருகிறீர் ஆண்டவரே. எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் பணம் பதறி பேசின காரியங்களை மன்னிங்கப்பா. மனம் பதறி நிறைய தடவை ஆர்கியூ பண்ணி சண்டை போட்டு ஆண்டவரே ஒரு சாட்சி இழந்த காரியங்கள் கிறிஸ்து எங்களுக்குள்ளே இருக்கிறான்ற மறந்து ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரக்கதை நிறையா தடவை உணர்ச்சி வசப்பட்டு ஆண்டவரே ஆர்கியூ பண்ணியிருக்கிற ஆண்டவரே எங்களை மன்னிங்க ஆண்டவரே. எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிற கர்த்தாவே அப்பா எங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகள் என்ன சொன்னாலும் அப்படியே கீழ்ப்படுகிற ஒரு சுபாவம் எங்களுக்கு அப்படி ஒரு எண்ணத்தை நீங்கள் ஏற்படுத்தி தருகிறதுக்காய் நன்றி தகப்பனே. எங்களே தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த புதிய நாளில் ஆண்டவரே உம்முடைய புதிய கிருபையோடு உமக்காக எழும்பி பிரகாசிக்க உம்முடைய நாமத்தை நாங்கள் அநேகருக்கு எடுத்து சொல்ல எங்கள் வாழ்க்கையே சாட்சியாக மாற நீ கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்கி முதுகரம் எங்களோடு கூட இருந்து தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு எங்களை விலக்கி பாதுகாத்து ரட்சித்தருளும் ஆண்டவரே. அப்பா எங்கள் சொந்த பந்தங்கள், உற்றா உறவினர்கள், இணைஞ்சிற பந்துக்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. மீதியை முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.